நம்ம வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் பதிவில் இன்னைக்கு எந்த கோயில் பற்றி பார்க்க போறோம்னா, பொள்ளாச்சியிலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஆனைமலை டு உடுமலை போகிற ரோட்டில் சரியா 5 கிலோமீட்டரில் வலதுபுறமா ரமணி முதலிப்புதூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே 100 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு பெருமாள் கோயில் இருக்கிறதா நமக்கு தெரிய வர நம்ம சும்மா இருப்போமா? பெருமாளை பார்க்க இந்த சனிக்கிழமை கிளம்பியாச்சு. நம்ம கேள்விப்பட்ட மாதிரியே இந்த திருத்தலம் 100 ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்ததா முழுவதும் கருங்கல்லால் ஆன கோயிலா இருந்துச்சு. நம்ம இன்னைக்கு போனது மார்கழி மாத சனிக்கிழமையினால ஸ்ரீ ரங்கநாத பூநீல சமேத வெங்கட்ரமண பெருமாளுக்கும் தாயாருக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம அந்த பூஜையில கலந்துக்கிட்டதுல மகிழ்ச்சி. இது ஒரு சமுதாயத்துக்கு சொந்தமான கோயில் மாதிரி இல்லாம அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து ஒன்னா வழிபடுற பொது கோயிலா தான் இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் கிட்ட பேசினப்ப நமக்கு கிடைத்த தகவல்கள் இதோ.
வணக்கம். இது வந்து ரமணமொழி எழுந்தருளி அருள்பாவித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ரங்கநாத பூநீல சமேத வெங்கட்ரமண பெருமாள் சாமியினுடைய ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா 24 மணி தெலுங்கு செட்டியார் ஸ்ரீரங்க மக்கடையார் குளம் மக்களுக்கு சொந்தமான இந்த ஆலயம். இது கிட்டத்தட்ட கட்டி 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ வந்து 25ங்கிறது வந்து சதாபிஷேகம், 100 வருஷம் கடந்த கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் வந்து உள் பிரகாரத்தை எதுவுமே செய்யாமல் வெளிப்பகுதியை மட்டும் மிகச் சிறப்பாக கட்டமைத்து மிகச்சிறப்பாக இந்த கோயிலை வந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். இது பொது கோயில் மாதிரி அனைவருமே வந்து வணங்குகின்ற ஒரு கோயிலாக இருக்கிறது. பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து புரட்டாசி மாதம் 4 வாரங்களும் மிகச் சிறப்பாக அன்னதானமும் மற்ற சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். அதே போல் எல்லா சனிக்கிழமைகளிலுமே வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்ற நாள் எல்லா நாளுமே கோயில் திறந்திருக்கும். 9 மணியோட கோயில் சாத்திடுவாங்க. மற்ற சனிக்கிழமை வந்து முழுமையாக இந்த